வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் தரமான சம்பவத்தை பண்ணிட்டார் போலயே. எனக்கு என்னமோ பிக் பாஸ் டீம் இவங்க மேல சரியான கோவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா கேப் கிடைக்க இடத்துல எல்லாம் வச்சு இவங்களை செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில பிக் பாஸ் இன்னைக்கு இப்போ ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல. எல்லா வாரமும் ஒஸ்ட் பெஸ்ட் அப்படிங்கிறது எப்படி பிரிப்பாங்க? 2 ஒஸ்ட் 2 பெஸ்ட் இப்படிதானே பிரிப்பாங்க. ஆனா முதல் முறையா பிக் பாஸ் என்ன பண்ணிருக்காருன்னா வீட்டுக்குள்ள 6 பெஸ்ட், எப்படி 6 பெஸ்ட் 10 ஒஸ்ட செலக்ட் பண்ணிருக்காப்ல. வேற லெவல் சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. இதுல பெரிய ட்விஸ்ட் என்னன்னா 6 பெஸ்ட்டை மட்டும் தான் இவங்க சொல்லணும், ஒஸ்ட்டை இவங்க சொல்லக்கூடாது. 6 பெஸ்ட்டை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். மீதி இருக்க 10 பேருமே டைரக்டா ஒஸ்ட்டுக்கு போயிருவாங்க. மீதி இருக்க 10 பேருமே டைரக்டா ஒஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த 10 பேருமே இன்னைக்கு நைட்டு ஜெயிலுக்கும் போக போறாங்க. எனக்கு என்னமோ நைட்டு கதறல் சத்தம் பயங்கரமா இருக்கும் ப்ரோ. ஏன்னா 10 பேர் ஜெயில் அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா 3 பேருக்கு தான் அங்க இடமே இருக்கும். 3 பேர் இருந்தாலும் ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு தான் உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது 10 பேரெல்லாம் கொண்டு அடைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் நின்றுட்டு தான் இருக்கணும். எல்லாம் இப்படிதான் நின்றுட்டு இருக்கும். ஐயா காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு மாதிரி எல்லாம் ஸ்டாண்டிங்ல தான் நிற்கணும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு அந்த 10 பேரை ஜெயிலில் அடைச்சிருக்காங்களே, அந்த 10 பேரை ஷிஃப்டின் அடிப்படையில் 3 3 பேரா ஜெயில போய் உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில பிக் பாஸ் இன்னொரு சம்பவத்தையும் பண்ணியிருக்காப்ல. அந்த 10 ஒஸ்ட்டுக்கும் ஆளுக்கு ஒரு ஸ்லேட்டை கொடுத்து நீங்க எதனால ஒஸ்ட் பொசிஷன்ல இருக்கீங்க, எதனால உங்களை வந்து இப்போ அந்த ஒஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையுமே அந்த போர்டுல எழுதி கழுத்துல தொங்க போட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அந்த 10 பேர் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்களா அரண்டு போயிருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒஸ்ட் செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசன்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது நான் நினைக்கிறேன். ஏன்னா பெஸ்ட் ஒஸ்ட்டை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அதிகப்படியா 3 பேரை செலக்ட் பண்ணி பார்த்திருக்கேன், 3 பெஸ்ட்டை செலக்ட் பண்ணி நான் பார்த்திருக்கேன். பட் முதல் முறையா 6 பெஸ்ட் 10 ஒஸ்ட்டை செலக்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 3 பெஸ்ட் 3 ஒஸ்ட் அந்த மாதிரி கூட போயிருக்கும். ஆனா முதல் முறையா வீட்டுக்குள்ள இருக்க 16 பேரையும் வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு 16 பேரையுமே இந்த ஒஸ்ட் பெஸ்ட்டுக்குள்ள கொண்டு வந்து 6 பெஸ்ட் 10 ஒஸ்ட்னு தூக்கி வச்சிருக்காங்க. தரமான சம்பவம். இதுல அந்த 6 பெஸ்ட் இருக்காங்க தெரியுமா, அந்த 6 பெஸ்ட்டும் ஓகே தான். ஆனா 2 பேர் சத்தியமும் ஓகே கிடையாது ப்ரோ. 2 பேரை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள அப்பெல்லாம் எதுவுமே பண்ணல. இவங்க பெஸ்ட்டுக்கு எப்படி வந்தாலும் எனக்கு சுத்தமா தெரியல. இதுல பல பேர் வந்து பெஸ்ட்டுக்கு வர வேண்டியவங்க ஒஸ்ட்ல போய் உட்கார்ந்துருக்காங்க. அது யார் யாரு என்னென்ன சம்பவம் எல்லாத்தையும் மொத்தமா பார்த்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ள இப்பவே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள எப்பவுமே ஒரு சில பேர் உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டு இதை வச்சு பயங்கரமான சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது, வெளியே வந்து 2-3 ஜெயில் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு மாதிரி திரைகளை அடைச்சு வச்சிருக்காங்க. ஸோ 2-3 ஜெயில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில யார் அந்த 6 பெஸ்ட் அப்படிங்கறத பாத்துடலாமா? சபரி பெஸ்டா, அரோரா பெஸ்டா, கனி பெஸ்டா, பிரஜன் பெஸ்டா, சாண்ட்ரா பெஸ்டா, விக்ரம் பெஸ்டா. இந்த 6 பேர் பெஸ்டா ப்ரோ? இந்த 6 பேர்ல ஒரு 4 பேரை கூட விட்டுருவோம் ப்ரோ. 6 பேர்ல கண்டிப்பா அரோரா வந்து கேட்டீங்கன்னா பெஸ்ட் தான். டாஸ்க்கை ப்ளே பண்ணிருக்காங்க, அவங்களுக்கான கேரக்டர் பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. கனி கேட்டீங்கன்னா கனியுமே பெஸ்ட் தான், அவங்களுக்கான கேரக்டர் கரெக்டா பண்ணாங்க, டாஸ்கையும் ப்ளே பண்ணாங்க. ஓகேவா, கனி பெஸ்ட். பிரஜன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா பெஸ்ட் தான், ஏன்னா அவருமே அவருக்கான கேரக்டர் ப்ளே பண்ணாரு அண்ட் டாஸ்க் எல்லாம் பயங்கரமா ப்ளே பண்ணாரு. அடுத்ததா விக்ரம் கேட்டீங்கன்னா விக்ரமே பெஸ்ட் தான். விக்ரமே வீட்டுக்குள்ள தரமான சம்பவத்தால பண்ணிருக்காப்ல, அவருக்கான கேரக்டர் சூப்பரா ப்ளே பண்ணிருக்காப்ல. அந்த வகையில இந்த 4 பேரை கூட நான் பெஸ்டா ஏத்துப்பேன் ப்ரோ. இன்னும் 2 பேர் இருக்காங்க தெரியுமா, சபரி, சாண்ட்ரா. இவங்க 2 பேரும் எப்படி ப்ரோ பெஸ்ட்? சாண்ட்ரா என்ன ப்ரோ பண்ணாங்க? ப்ளீஸ் யாரா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சாண்ட்ரா என்ன பண்ணாங்க? சாண்ட்ரா வந்து வீட்டுக்குள்ள அவங்களுக்கான கேரக்டர் கரெக்டா பண்ணாங்களா? வெறுமனைக்கு அந்த வாய்ஸ் மாடுலேஷன் மட்டும் எடுத்தா அவங்களுக்கான கேரக்டரா? மத்தபடி வேற என்ன பண்ணாங்க? டாஸ்கா என்ன ப்ளே பண்ணாங்க? எனக்கு சுத்தமா தெரியல. டாஸ்கா என்ன பண்ணாங்க? வீட்டுக்குள்ள உங்க கேரக்டரை வச்சு என்ன மாதிரி ப்ளே பண்ணாங்க? வீட்டுக்குள்ள டெய்லி டாஸ்க்ல என்னென்ன பண்ணாங்க? அந்த நகையை திருட என்னெல்லாம் பண்ணாங்க? வெறுமனைக்கு பிளான் மட்டும் போச்சு, மாடுலேஷன் மட்டும் மாத்தினாங்க, மண்டையில ஒரு தொப்பியை போட்டு ஒரு வாரத்துல உட்கார்ந்துருந்தாங்க. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணாங்க? சுபிக்ஷா கிட்ட சண்டைக்கு போனது, சுபிக்ஷா நெஞ்சில ஒரு குத்த போட்டது. இதை தாண்டி சாண்ட்ரா அவர்கள் என்ன பண்ணாங்க? சாண்ட்ரா எப்படிங்க பெஸ்ட்? இப்ப சாண்ட்ராவை கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு அமித் அவர்கள் பெஸ்ட்டுங்க. சாண்ட்ராவை கம்பேர் பண்ணீங்கன்னா அமித் அவர்கள் பெஸ்ட். கண்டிப்பா வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சாண்ட்ரா அப்படி எதுவுமே பண்ணல, அமித் அவர்களை செலக்ட் பண்ணல. ரெண்டாவது நம்ம அடுத்து நம்ம சபரி அவர்கள் இருக்கலாம். சபரி அவர்கள் எந்த வகையில பெஸ்ட்? சபரி என்ன பண்ணார்? ஒரு குகையை தோண்டினாரு. அந்த குகைக்குள்ளே தான் உட்கார்ந்து இருந்தாரே தவிர அதை தாண்டி அவர் வெளியே வரல. சும்மானாச்சும் அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்திருந்தாங்க. அந்த கேரக்டரை இன்ட்ரோல பயங்கரமா இது பண்ணியிருந்தாப்புல. அந்த இன்ட்ரோ மட்டுமே பார்த்து இன்ட்ரோ நல்லா இருந்து, இன்ட்ரோ நல்லா இருந்து, இன்ட்ரோ நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே சபரியை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க ப்ரோ. சபரி கேரக்டரா என்ன பண்ணாரு? கேரக்டரா வீட்டுக்குள்ள என்ன பண்ணாரு? டாஸ்கா என்ன ப்ளே பண்ணாரு? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. சரி, கேரக்டரா அவருக்கான வாய்ஸ் மாடுலேஷனை மாத்திக்கிட்டு ஒரு மாதிரி ஏதோ ஒரு பேர் சொல்லி சுத்திட்டு இருந்தாரு, அபிராமி அபிராமி அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருந்தாரு. சரி, ஓகே, அது கூட ஓகே. அதை தாண்டி என்ன பண்ணாரு? டெய்லி டாஸ்க் எப்படி ப்ளே பண்ணாரு? டெய்லி டாஸ்க் எப்படி ப்ளே பண்ணாரு? அந்த சங்கிலி எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணாரு? தேவையில்லாம ரூல் பிரேக் பண்ணி அந்த செயின் எடுத்து ஜெயிலுக்கு தான் போனாரு. ஜெயிலுக்கு போன ஒரு நபர் எப்படிங்க உங்க கண்ணுக்கு இப்போ பெஸ்ட் பர்ஃபார்மரா தர்றாரு? எனக்கு அதுதான் புரியல. இப்போ என்ன பொறுத்தவரை திவ்யா பெஸ்டா பண்ணியிருந்தாங்க ப்ரோ. திவ்யா நைட்டெல்லாம் தூங்காம உட்கார்ந்து அந்த செயினை பயங்கரமா பாதுகாத்தாங்க. அவங்களுக்கான கேரக்டரா சூப்பரா பண்ணாங்க. வாய்ஸ் மாடுலேஷன் பயங்கரமா எடுத்தாங்க. டெய்லி டாஸ்க் சூப்பரா பண்ணாங்க. எல்லா விஷயத்தையும் பண்ண திவ்யாவை ஏன் ரோட்ல விட்டீங்க? திவ்யா ரோட்ல விட்டீங்க. திவ்யா என்ன இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல உட்கார்ந்துருக்காங்க. அந்த வகையில என்ன பொறுத்தவரைக்கும் திவ்யா ஒஸ்ட் பர்ஃபார்மர் கிடையாது. அடுத்தது அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல யார் யார் இருக்காங்க அப்படிங்கறத சொல்லிடுறேன். நம்ம வினோத் அவர்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மரா, வியானா, ரம்யா, காமு மாமா, ஆதிரை, சுபிக்ஷா, பாரு, திவ்யா, எஃப்ஜே, அமித், இந்த 10 பேருமே ஒஸ்ட் பர்ஃபார்மரா. இந்த 10 பேர்ல என்ன பொறுத்த வரைக்கும் அமித் நல்லா தான் பண்ணியிருந்தாப்ல. அண்ட் அடுத்து நம்ம திவ்யா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பாருவை பொறுத்த வரைக்கும் கூட அப்பப்போ அந்த ஸ்லாங்கை மாத்திட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க. பாரு கூட என்ன பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் நிறைய கொடுத்துருக்காங்க, ஓகேவா தான் வருவாங்க. சுபிக்ஷா அவங்களுக்கு அது என்ன கேரக்டர்னு தெரியல, கொஞ்சம் திணறினாங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஓகேவா தான் இருந்துச்சு. ஆதிரை தெரியல. காம மாமா என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணாப்ல. அவருக்கான அந்த வாய்ஸே ஃபுல்லா மாத்திட்டு ஒரு மாதிரி அங்கங்க சுத்திட்டு இருந்தாப்ல. காமு மாமா நல்லா தான் பண்ணாப்ல. அவருக்கான மிஸ்டேக் எங்க இருந்துச்சுன்னா இந்த நகை எடுக்கிற விஷயத்துல ரொம்பவே கோட்டை விட்டாப்ல. அங்க மட்டும் காமு மாமா தப்பு பண்ணிட்டாப்ல. ரம்யா பொறுத்த வரைக்கும் டம்மி தான், வியானா பொறுத்த வரைக்கும் டம்மி தான். வினோத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணாருப்பா. வினோத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணாருப்பா. டிஆர் தான் சுத்திட்டு இருந்தாப்ல, அங்கங்க கவுண்டர் போட்டுட்டு இருந்தாப்ல. வினோத் சூப்பரா பண்ணிருந்தாப்ல. ஆனா வினோத்தை ரோட்ல விட்டாங்க. மொத்தத்துல இவங்க பெஸ்ட்ல ஒரு 2 பேரை தேவையில்லாம ஏத்திட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சபரியும் பெஸ்ட் கிடையாது, சாண்ட்ராவும் பெஸ்ட் கிடையாது. அதுக்கு போல இன்னும் பெஸ்ட் கொடுத்தவங்க உள்ள இருக்கத்தான் செய்றாங்க. பட் இங்கேயுமே ஒரு சில ஓட்டுகள் தான் கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு இதுல அமித் அவர்கள் வீட்டுக்குள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. நான் இந்த டீமுக்காண்டி அவ்வளவு உழைப்ப போட்டேன், தூங்காம இருந்தேன், டாஸ்க்ல சண்டை போட்டேன், கேவலமா அவ்வளவு சண்டையை போட்டு உட்கார்ந்துருந்தேன், என்ன வந்து முடிச்சு விட்டீங்களே, நான் வந்து உங்களுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மரா, ஏன் இப்படி பண்றீங்க, சொந்த டீம்லேயே என்ன காப்பாத்தாம விட்டுட்டீங்களேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து திவ்யாவுமே அதே மாதிரி தான், கனி மட்டும் தான் எனக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க, மற்றபடி சொந்த டீம்லயுமே எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு திவ்யா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் இங்க பயங்கரமான வேலையை பார்த்திருக்காரு. அவருக்கான கோவத்தை இங்க இறக்கிட்டாரு, அவ்வளவுதான். அவருக்கான கோவத்தை பக்காவா இறக்கிட்டாப்ல. இதுல அடுத்த சிரிப்பு என்னன்னா, இந்த போர்டை வந்து பிக் பாஸ் அடுத்து எப்போ சொல்றாரோ அப்போதான் கலத்தன்மா, அது வரைக்கும் அந்த போர்டை தொங்க போட்டு தான் சுத்திட்டு இருக்கணும் போல. ஸோ பாவம் என்னென்ன நடக்க போதோ. வீட்டுக்குள்ள பல பேர் ஃபீல் பண்ணிட்டாங்க ப்ரோ. பல பேர் இந்த டாஸ்க்குக்காண்டி அவ்வளவு உழைப்பை போட்டிருக்கேன், எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அவருக்கெல்லாம் பெஸ்ட்டே கிடையாது, அவங்கெல்லாம் இருக்கிறதுலே ஒஸ்ட். ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த 6 பெஸ்ட் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கா? சபரி, அரோரா, கனி, பிரஜன், சாண்ட்ரா, விக்ரம், இந்த 6 பேர் உண்மையாவே பெஸ்ட்டா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி எப்போவாச்சும் பிக் பாஸ் வரலாற்றுல இந்த மாதிரி 10 ஒஸ்ட் 6 பெஸ்ட்னு செலக்ட் பண்ணிருக்காங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் நைட்டு ஜெயிலில் உட்காந்து நம்ம திவ்யா ஒப்பாரி வைக்கிறாங்க போல, அதுக்கான ஒரு ப்ரோமோ கூட வந்திருக்கும், கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. திவ்யா உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு, டீம்ல யாருமே உதவி பண்ணல, என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஜெயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வினோத், திவ்யா, நம்ம ஆதிரை 3 பேர் தான் உட்கார்ந்துருக்காங்க. அதனால தான் சொன்னேன், ஒருவேளை ஷிஃப்ட் அடிப்படையில் 3 3 பேரா ஜெயிலில் கொண்டு போடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை எக்ஸ்ட்ரா ஜெயில் போட்டு மொத்தமாக அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, இந்த வாரம் யாரெல்லாம் பெஸ்ட்டாக பண்ணா, யாரெல்லாம் ஒஸ்ட்டாக பண்ணா? கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும், அதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கேன். வீட்டுக்குள்ளே இன்னைக்குன்னு பார்த்து ஒரே பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்கேன், என்ன கதை? இதுக்கு முன்னாடிலாம் வெள்ளிக்கிழமை வீட்டுக்குள்ள பஞ்சாயத்தே வராது, வெள்ளிக்கிழமை தூங்கத்தான் செய்வாங்க. இன்னைக்கு பார்த்தா கலர் கலரா பஞ்சாயத்து வருது ப்ரோ. லைவ் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா போகுது, எல்லாருமே பஞ்சாயத்து பண்றாங்க. ஐயோ இவங்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாலும் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கதைன்னு தெரியல, ஸ்கிரிப்ட் பேப்பர் எதுவும் கொடுத்து தொலைஞ்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, கலர் கலரா பஞ்சாயத்து வருது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க சொல்லுங்க, நாளைக்கு என்னென்ன சம்பவம் நடக்கும், யாரெல்லாம் அந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.